சாமி, இந்த வந்திருக்கிற பிள்ளை வந்ததுலேருந்து எனக்கு ஒரு கிழவி கூட செட் ஆகல. இந்த வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போயிருச்சுன்னா, அம்மா கோயில் இருக்கிறியா? அக்கா தூக்குறதா? இரு வரேன். அம்மா தாயே ஓம் சக்தி, இந்த வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போயிருச்சுன்னா, அம்மா ஓம் சக்தி தாயே, காலங்காத்தால என் வேண்டுதலை மட்டும் இன்னைக்கு நான் வைக்கிறேன். என் வேண்டுதல் நிறைவேற்றிட்டீன்னா உனக்கு என்னென்னமோ பண்ற சாமி. இந்த பிள்ளை எனக்கு செட் ஆகி போயிருச்சுன்னா காலங்காத்தால இன்னைக்கே இந்த வேண்டுதல் நிறைவேற்றிட்டீன்னா காத்தாளிக்கு வேச அழிச்சுக்கிட்டு தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு எங்க கம்முன்னு இருக்கா கோய் அக்கா சாப்பிட மாட்டீங்களா? இழைச்சிட்டீங்களா? அம்மா இந்த பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போயிருச்சுன்னா காலங்காத்தால உன் சன்னிதானத்துக்கு வந்து தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு எங்க பொட்டிக்காரியும் மத்தாளுக்காரியும் கொள்ளைக்காரியும் ஜால்ராக்காரியும் வெட்டி உனக்கு பலி போடுறேன் சாமி. எப்படியாவது செட் பண்ணி விடு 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 சாமி விடு. ஓ ஏன்டா?
அப்படி வேண்டுதலை வச்சா சாமி கேட்காது.
அப்புறம் இரு, ஏதோ சாமி வந்திருக்குது. எந்த ஒரு சாமி? சாமி ஏய் என்னடா சாமி அடிக்கிற?
ஏண்டா டேய், எங்களெல்லாம் வெட்டி பலி கொடுத்துட்டா நாளைக்கு கூத்துக்கு.
சரி சாமி போயிட்டு வாங்க சாமி. ஏதோ மாலை மாலை போடுது.
போய் பொட்டிக்கார மாமா யாராவது வாங்குங்க.
அப்பா அவன் வரமாட்டான், மாலை போட மாட்டான். கொட்டு மாமே வா சாமி. வா
வா, கூப்பிட்டா
ஏய்
தமிழரசா வா.
டக்குன்னு வரணும். அந்த அளவுக்கு வண்டி வச்சுக்கணும். நீ காமெடிங்கிற பேர்ல
யாரு? ஏய் வாடா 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 வாடா.
ஏண்ணா?
சொல்லிட்டோம்.
அண்ணா, இந்த
அங்க
ஓ யாப்பா,
ஊரான ஊருக்குள்ள நான் தலை தலைன்னு தக்காளி பழமாட்டோம், செவ செவன்னு செவ்வாழை பழமாட்டோம்.
கூப்பிடுறாங்களா?
நான் வந்திருக்கிறேனே, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்ச கூட காணவே அண்ணா.
பைத்தியம் மாட்டுக்குதே, பைத்தியம் மாட்டுக்குதே.
என்னண்ணாச்சு இந்த பாப்பாக்கு?
என்ன ஒரு ஆளு பேசுறதுக்கு ஆள் புடிச்சு விட்டுதான் இப்படி நிக்கிறேன்
பாப்பா,
கீழே கூட பூ
அண்ணா.
அவரு நல்லா பெரிய ஆளு.
விழுந்துச்சாடுக்குது.
அப்படியா? எவ்வளவு ஒரு பணமரத்து ஒசரம் இருப்பாரா
ஆமா,
பணமா எடுத்தாச்சும் போ விடு உங்க வீட்டுல.
அண்ணா?
அவரு டாக்டருமா.
அட டாக்டரா?
ஆமா,
கவர்மெண்ட் வேலை,
டேய் என்னது என்னது டிராக்டரியா அப்படி சொல்லு.
டாக்டர்னா. ஆ ஆ,
கவர்மெண்ட் வேலை. சரி சரி, அப்புறம்
ஏய் ஹோமியோபதி டாக்டர்னு சொல்லு.
சேலம் ஹோமியோபதி டாக்டரு.
டேய் டேய் என்ன ஒரு நோக்காடு நொல்ல வச்சாதி.
அது என்ன டாக்டர்?
சேலம் ஹோமியோபதி டாக்டருமா.
அட Homeopathy doctor.
டார்ச்சர் அடிக்க.
ஆ, MBBS படிச்சிருக்கிறாரு.
சரி சரி. அட MBBS.
ஆ,
ஏய் என்ன சொன்னாங்க? வா.
MBBS MBBS
என்னடா
MBBS படிச்சிருக்கிறாருன்னு சொன்னா.
அது இல்ல, MBBS plus engineering சொல்லு.
ஆ, ஓ, அதே மாதிரி சொல்லணுமா? MBBS plus
hello ஆமாங்க டோலி
MBBS plus
சொல்லி தொலைடா. இன்ஜினியரிங் சொல்லு.
ஆ, MBBS plus engineering அப்படியே சொல்லணுமாண்ணா?
அங்க போ. சொல்லு போ. அல்லல்லையே கொட்டாம.
அண்ணா என்னடா ஆச்சு, என்னடா ஆச்சு? பேச ஆளு கிடைக்குமா கிடைக்காதா?
ஏய் கூட அனாமுத்தா கொண்டு போடாத அவனை.
எடாப்டியா நீ ஒரு பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கிற சொல்றான்டா.
சொல்லு.
MBBS plus engineering படிச்சிருக்கிறாருமா.
அட வாடா வாடா. அட MBBS plus engineering படிச்சிருக்காரா?
ஆமாமா.
சரி சரி.
ஆ நல்லா பெரிய ஆள் அவரு.
ஏய் இங்க வா, பெரிய ஆள்லயே சுத்திட்டே இரு.
ஆ ஏனா?
இங்க பாரு, ஆண்களுக்கெல்லாம் பார்க்க மாட்டாரு.
ஆ
Only with the girls.
Only with gas.
கேஸ்ன்றா.
ஆ
டேய், கேர்ள்ஸ்னா பெண்கள், பெண்களுக்கு மட்டும் தான் பாப்பாரு சொல்லு.
சரி சரிண்ணா. ஆ
போ, அப்படியே சொல்லு போ.
அட சொல்லுண்ணா.
ஆ ஒரு பிரசவத்துல ஸ்பெஷல் டாக்டரு.
அட பெண்களுக்கு மட்டும்,
ஏய்
ஆமா, பெண்களுக்கு மட்டும்.
பெண்களுக்கு மட்டும் பிரசவத்துல ஸ்பெஷல் டாக்டரா?
ஏய், பெண்களுக்கு தானே பார்ப்பாங்க, ஆம்பளைங்களே பார்க்கறாங்க.
ஆமா.
சொல்லு.
சரி சரி அண்ணா, பிரசவத்துல அவர் என்ன வார்டுல வேலை செய்யறாரு?
ஆ
பிரசவ வார்டுல.
ஆமா, அவரே
சரி, என்ன வேலை செய்யறாரு?
டோக்கன் கொடுப்போம்.
ஆனா பாப்பாரு, ஆவல்னா கையை விட்டு வெடுக்குன்னு இழுத்து போடுவாரு.
ஆமா, குழந்தை வெளியே வெளுத்து போடுவோம், குழந்தையும் செத்து போயிடுவா, அம்மா பெட்டு மேலே செத்து போயிடுவா.
அழுகாம ஆபரேஷன் பண்ணி குழந்தைய எடுத்து போடுவாருமா.
அட அண்ணா, குழந்தை வரதுக்கு முன்னாடி செத்த வரும்.
ஆ ஆமா ஆமா
அந்த செத்த என்ன இவர் முழுங்கிருவாரா?
ஆமா. அவர் பேர் என்னன்னு கேட்கலையே.
என்ன பேருன்னு அவர் பேரு?
சத்தியமலை கோணங்கி செக்யூரிட்டி வாட்ச்மேனு.
அட செத்தையும் முழுங்கி கோணைய.
சாக்கு ஈரமா தான் இருக்குது, போட்டு அடிச்சுன்னா செத்தே போயிடும், போயிடும்.
சரி சரிண்ணா.
ஏகப்பட்ட கோதல இருக்கிறேன்.
ஆ
அண்ணா அவர் நல்லா பீச்சுவாரா?
ஆ போமா.
எங்க செட்டு
அப்படியா?
ஆ
கொள்ளக்கார காணோம். பெரியோர்களே, சபையோர்களே, முக்கியமான செய்தி, எங்க பொட்டிக்காரரே கொள்ளக்காரரே எங்கேயோ செத்துட்டாங்க. அவங்களை சீக்கிரமா கூட்டிட்டு வருமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அடையாளம் அவருக்கு அடையாளம்.
கொள்ளக்காரன் எங்கேயோ ஓடுறான். கொள்ளக்கார அடையாளம் பாத்தீங்கன்னா பெரிய வேணாம் பாப்பா வா, அவங்க எல்லாம் வரமாட்டாங்க.
அண்ணா அண்ணா வாங்கண்ணா.
சொல்லு சொல்லுமா, விட்டு பேசாத, நான் ஐயப்பன் கோயில் பூசாரி.
அண்ணா அண்ணா இங்க வாங்க.
பெண்கள்லாம் எனக்கு ஆகாதுமா.
அட இங்க வாங்க.
சொல்லு.
அட வாங்க.
ஏய் சொல்லு. என்னன்னு என்ன
அண்ணா அண்ணா.
கரப்பான் பூச்சிக்கார வந்துருச்சா உள்ள?
ஐயோ அப்படி இல்லண்ணா, உன்னை பார்த்தா, உன்னை பார்த்தா.
ஆ ஆ ஓ நோ, நான் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கேன், தவத்தில் இருக்கேன், தவத்தை கிடக்காதே கண்டாரோடி போய்விடு.
அட ஐயப்ப கோயில பூசாரி இப்படிதான் பேசுவாங்களா?
ம் ம்
அண்ணா உன்னை பார்த்தா எனக்கு
நோ, கொள்ளக்கார வர அவன்கிட்ட காட்டு, என் தவம் குழந்தை விடும்.
அண்ணா அண்ணா ஒரு அழகான பிள்ளைகளை பார்த்தா உனக்கு நசுக்க தெரியாதா?
சொல்லு பாப்பா. என்ன? ஏ பாட்டு பல குரல்ல
அண்ணா நீ பாட்டுல விடுவியா?
வீங்க அறுத்து போயிருமா. டேய், இங்க வா, பல குரல்ல பாடுவேன்.
பல குரலா?
ஆமா, எஸ்பி பாலசுப்ரமணியம் பார்த்துருக்கிறியா?
நான் பார்த்தது இல்லையே.
நான் பாட்டு பாட ஆரம்பிச்சு எஸ்பி பாலசுப்ரமணியம் புழக்க போட்டாரு.
எதுக்கு?
அவரோட இடத்துக்கு நான்.